சமயம் உண்மையிலேயே ஒரு பெரிய சக்தி. பாருங்க, ஒரு மொங்க் ஒரே இடத்துல நின்னு தினமும் மூவாயிரம் தடவை பிரார்த்தனை பண்ணுவாராம். அதையும் முப்பது வருஷம் தொடர்ச்சியா. அதோ முழுக்க மரத்தால் ஆன தரையில் கூட அவருடைய காலடிச்சுவடுகள் ஆழமா பதிஞ்சிருக்கு. சமயம் மரத்தையே மாற்றிடும்.
இப்ப இந்த இரண்டு நோட்டுகளை பார்ப்போம். ரெண்டும் ஒரே நாள்ல ஒரே பேங்க்ல எடுத்தவங்க. அமௌண்ட் ஒன்று தான். ஆனா ஒன்று கைகள்ல பல மாதம் சுற்றியது, மற்றொன்று பைய விட்டே வெளிவரல. ஈவன் நோட்ஸும் முழுக்க வேற மாதிரி மாறிடும்.
லீனிங் டவர் ஆஃப் பீசா ஸ்டெப்ஸும் அதேதான். ஒரு காலத்துல சரியாக இருந்த கற்கள் வருஷத்துக்கு லட்சக்கணக்கான மனிதர்கள் நடந்து போனதால் அந்த படிகளே உள்ளே தள்ளி சாய்ந்திருக்கு. சமயம் கல்லையே மாற்றும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒருத்தர் ஒரு காயினை பாக்கெட்ல வச்சாராம், மறந்து போனார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அந்த காயின் அடையாளமே தெரியாம குருப்தியா போயிட்டு இருந்துச்சு. சமயம் அதையும் ஜீரோ பண்ணிடுச்சு.
அதே மாதிரி ஒருத்தன் டிவியில பல வருஷம் ஒரே கேம் மட்டும் விளையாடனாம். அதே ஸ்கிரீன் டிவியில பர்ன் இன் ஆகிட்டது.
நமக்கு தெரியாமையே நம் வாழ்க்கையையும் நம்முடைய பொருட்களையும் மெதுவா மெதுவா மாற்றிக்கிட்டே போகும்.